Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் சாப்பிட்ட பிறகு இந்த பொருட்களை தெரியாமல் கூட சாப்பிடாதீங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பழங்கள் என்றாலே நம் நினைவிற்கு முதலில் வருவது ஆப்பிள் தான். தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டால் மருத்துவரிடமே செல்ல வேண்டாம் என்று கூறுவார்கள். இந்த கூற்று ஓரளவிற்கு உண்மைதான். ஏனெனில் ஆப்பிளில் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையுமே பாதுகாக்கும் அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. ஆப்பிள் ஊட்டச்சத்து நிறைந்த பழமாக மட்டும் இல்லாமல் இது கிட்டத்தட்ட ஒவ்வொரு பருவத்திலுமே கிடைக்கும் பழமாகும். பற்கள் மற்றும் எலும்புகளை வலுப்படுத்தும் ஆப்பிளின் நன்மைகளை பற்றி நாம் நிறையவே கேள்விப்பட்டிருப்போம். இது மட்டுமின்றி ஒன்று அல்லது ரெண்டு ஆப்பிளை தொடர்ந்து சாப்பிடுவதால் நம்முடைய பெரும்பாலான நோய்களும் தடுக்கப்படுகிறது. ஆப்பிளில் பல விட்டமின்கள், தாதுக்கள் உள்ளன. இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. பொட்டாசியம், பாஸ்பரஸ், மாங்கனீஸ் மற்றும் பல ஊட்டச்சத்துக்கள் இதில் இருக்கிறது. மேலும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களான vitamin C, vitamin B six போன்றவையும் இருக்கிறது. அனைத்து உணவுகளிலுமே நேர்மறை மற்றும் எதிர்மறை விளைவுகள் இருக்கும். இது ஆப்பிளுக்குமே விதிவிலக்கல்ல. ஆப்பிள் சாப்பிடுவது ஒரு புறம் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தவும், கல்லீரலை வலுப்படுத்தவும், பற்களின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும் உதவும். ஆனால் ஆப்பிளை சாப்பிட்ட உடனேயே சில பொருட்களை சாப்பிடுவது உங்களுக்கு நன்மைகளுக்கு பதிலாக கெடுதலையே ஏற்படுத்தும். இந்த வீடியோவில் ஆப்பிள் சாப்பிட்டவுடன் சாப்பிடக்கூடாத பொருட்கள் என்னென்ன என்று தான் பார்க்க போகிறோம். பாலுடன் தயிர் சாப்பிடக்கூடாது என்று எப்படி அறிவுறுத்தப்படுகிறதோ அதே போல ஆப்பிளை சாப்பிட்ட உடனேயோ அல்லது சுமார் ரெண்டு மணி நேரத்திற்குள்ளோ தயிர் சாப்பிடக்கூடாது. அவ்வாறு செய்வது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். ஏனென்றால் ஆப்பிள் மற்றும் தயிர் இரண்டின் விளைவும் குளிர்ச்சியாக கருதப்படுகிறது. இது ஒன்றாக உட்கொண்டால் சளி பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அடுத்ததாக, நீங்கள் ஆப்பிள் சாப்பிட்டிருந்தால் அதன் பிறகு புளிப்பு பொருட்களை உட்கொள்வதை தவிர்க்கவும். குறிப்பாக ஊறுகாய், எலுமிச்சை உட்கொள்ளல் உங்களுக்கு வாயு மற்றும் அமிலத்தன்மை, மலச்சிக்கலை ஏற்படுத்தும். எனவே ஆப்பிள் சாப்பிட்ட பிறகு ரெண்டு மணி நேரம் புளிப்பான உணவுகளை உட்கொள்ளாமல் இருப்பது நல்லது. பொதுவாக தண்ணீர் குடிப்பது ஆரோக்கியமானதாகவும் பாதிப்பு இல்லாததாகவும் கருதப்பட்டாலும் குறிப்பிட்ட நேரங்களில் தண்ணீர் குடிக்காமல் இருப்பதே நல்லது. குறிப்பாக சிட்ரஸ் பழங்கள் அல்லது இனிப்பு பழங்களை உட்கொண்ட பிறகு தண்ணீர் குடிக்கக்கூடாது. இது உங்கள் பிஹெச் அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி அதனால் அஜீரணம், மலச்சிக்கல், வயிற்று பாக்டீரியா மற்றும் வாயு கோளாறை ஏற்படுத்தும். மேலும் ஆப்பிள் அல்லது ஃப்ரக்டோஸ் உள்ள ஏதேனும் ஒரு பொருளை உட்கொண்ட பிறகு தண்ணீரை குடிப்பதன் மூலம் வயிற்று அமிலத்தை நீர்த்து போகச் செய்கிறது. ஈஸ்ட் உயிர் வாழ்வதற்கு சாதகமான சூழலையும் உருவாக்குகிறது. இதனால் வயிற்றில் வாயு மற்றும் வீக்கம் ஏற்படுகிறது. ஆப்பிள் சாப்பிட்ட பிறகு முள்ளங்கி சாப்பிட்டால் சரும பிரச்சனைகள் வரலாம். அது சருமத்தில் சொறி அல்லது அலர்ஜியை உண்டாக்கும் என நம்பப்படுகிறது. இருப்பினும் இதற்கு மேலும் சான்றுகள் தேவைப்படுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.